Sangliyan பார்வையாளர்களுக்கு வணக்கம். எமது இந்த சேனலிற்கு முதல் முறையாக வருபவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் பெயர் ஆதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு நான் ஜெனி ஃபியோனா. பால்டிக் கடலில் வெடிக்கும் ஆபத்து, இரண்டாம் உலகப் போர் ஆயுதங்களை அகற்றும் ஜெர்மனி. பால்டிக் கடலில் வெடிக்கும் ஆபத்து, இரண்டாம் உலகப் போர் ஆயுதங்களை அகற்றும் ஜெர்மனி. நீங்கள் நினைத்தீர்களா, இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகும் அந்த காலத்து ஆயுதங்கள் இன்னும் நம்மை ஆபத்துக்கு உள்ளாக்கும் என்று? ஜெர்மனியின் பால்டிக் கடலுக்குள் மறைந்திருக்கும் லட்சக்கணக்கான வெடிகுண்டுகள், விஷப்பொருட்கள் இன்று சுற்றுச்சூழலையும் மனிதர்களையும் அச்சுறுத்துகின்றன. இரண்டாம் உலகப் போரின் போது சுமார் ஒன்று புள்ளி ஆறு பில்லியன் டன் குண்டுகள், துப்பாக்கிகள் ஜெர்மனியின் கடலுக்குள் தூக்கி எறியப்பட்டன. அவை துருப்பிடித்து கெட்டுப்போய் டிஎன்டி ரசாயன விஷங்கள் கடல் நீருக்குள் கலந்து மீன்கள், கடல் உயிரினங்கள் பாதிக்கப்படுகின்றன. இது மனிதர்களுக்கும் நேரடியாக ஆபத்து. கடல் உணவு வழியாக நச்சு உடலுக்குள் சென்றுவிடும் அபாயம் உள்ளது. ஜெர்மனி தற்போது நூறு மில்லியன் யூரோ ஒதுக்கி கடலில் இருக்கும் பழைய குண்டுகளை மீட்கும் திட்டத்தை ஆரம்பித்துள்ளது. கடலடியில் இயங்கும் சுய இயக்க இயந்திரங்கள், அதாவது ரோபோட்ஸ் பயன்படுத்தி பாதுகாப்பாக குண்டுகளை கரைக்கு கொண்டு வந்து அளிக்கின்றன. போல்டன்ஹேகன் என்ற இடத்தில் முதற்கட்ட பைலட் திட்டம் நடந்து வருகிறது. ஆனால் இது மிகவும் ஆபத்தான பணி. எப்போதும் வெடிக்கும் அபாயம் இருக்கிறது. டிஎன்டி ரசாயனங்கள் கடலில் கலந்தால் நூற்றாண்டுகள் வரை சூழலுக்கு ஆபத்து. விஞ்ஞானிகள் தொடர்ந்து நீர் மாதிரி, மணல் மாதிரி எடுத்து பரிசோதனை செய்து வருகின்றனர். போர் முடிந்து விட்டது, ஆனால் அதன் நிழல்கள் இன்னும் கடலின் அடியில் உயிரோடு இருக்கின்றன. ஜெர்மனி தற்போது எடுத்து வரும் நடவடிக்கை எதிர்கால தலைமுறைக்கு ஒரு பாதுகாப்பான கடலை கொடுக்க இருக்கும் மிகப்பெரிய முயற்சி. இது போன்ற செய்திகளை பற்றி தெரிந்து கொள்ள மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.